வேலன் சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கும் அப்படியே கடந்து வராங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து சந்தோஷம் தாங்கலை, எவ்வளோ பெரிய வெற்றி கிடச்சிருக்கு, இந்த வெற்றியை நம்ம கொண்டாடியே ஆகணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப வேலன் இந்த பக்கம் நிற்கிறப்ப கரெக்டாக வந்து வேலன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. டேய் என்னடா உனக்கு என்னடா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க. என்ன மேடம் இப்போ தான் நான் திருப்தியாக இருக்கேன், நினச்ச காரியத்தை நிறைவேற்றியாச்சு, எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தெரியுதில்ல நம்ம சந்தோஷமாக இருக்கோன்னு, இந்த வெற்றியை கொண்டாடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேலன் கிட்டக்க வந்து வராங்க. வேலன் சட்டையை பிடிச்சி அப்படியே கிட்டக்க வந்து முத்தம் கொடுக்கலான்னு இருக்கிறப்ப வேலன் வந்து தட்டி விட்டுறாங்க. என்ன மேடம் பொசுக்குன்னு முத்தெல்லாம் கொடுக்க வரீங்க, யாராவது வந்து பாத்திர போகிறாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனையாயிட போகுது, நீ எனக்கு தாலி கட்டியிருக்க, அப்படி இருக்கும்போது நான் உனக்கு முத்தம் கொடுக்கறதுல என்னடா தப்பு இருக்குங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்கும்போது, மேடம் யாரும் வந்து பார்த்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நீ ஒரு தாத்தா வேஷம் போட்டல்லடா, அந்த தாத்தா உன்னை விட பல மடங்கு ரொமான்டிக்காக வந்து இருக்காங்க. என்ன மேடம் அவ்வளோதானே, உங்களுக்கு என்ன அந்த கெட்டப் தானே பிடிச்சிருக்கு, நான் இப்பயே சட்டுன்னு வந்து மாறிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. அந்த இடத்துல போடா போடா இந்த விஷயத்துக்காக நீ தாத்தாவாக மாற போறியா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி சரி மேடம் கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்கு வந்து இவங்க முத்தம் கொடுக்கலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வள்ளி குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. வேலன் வந்து பின்னாடியே வந்து போய் துரத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளியை. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி நினச்சி வேதனாகி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, யார் இப்படி பண்ணி வச்சா, ரேணுகா இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தியும் ஆனந்தியும் நல்லபடியாக வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு நம்மளால் ஆன முயற்சி வந்து செஞ்சாச்சு. இனிமேட்டு என்ன இருக்க போகுது, எனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க நிம்மதியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாண்டா, இந்த சாதனையை நம்ம எத்தனை தடையை தாண்டி வந்து இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்குறதே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காங்க. விடுங்க மேடம், சோதனை இல்லாமல் சாதனையும் கிடையாது, நல்ல முயற்சி இல்லாமல் நம்மளால் வெற்றி பாதையை அடையவும் முடியாது. டேய் என்னடா இவ்வளோ தத்துவமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் பேசுகிறதோட சரிடா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. என்ன மேடம் வர வர கொஞ்சம் வேறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்களே. டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஆனந்தி இனிமேட் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாள்ல, அதை விட்டால் வேறு என்ன நமக்கு இருக்குது, அதுக்காக தானே எவ்வளோ கஷ்டத்தையும் வந்து தாண்டி வந்தோங்கிற மாதிரி அன்பாக பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ரெண்டு பேரும்.
இது எல்லாத்தையும் வந்து ஜீரணிக்கவே முடியல ரேணுகானால். அவங்க வந்து யோசிக்கிறாங்க, ச்சே என்னென்னமோ நடந்துருச்சு, அதுவும் நம்ம அம்மா அப்பா நம்மளை இப்போ வெளுத்து வாங்க போகிறாங்க, கார்த்திக்கும் ஆனந்திக்கும் வள்ளியும் வேலனும் சேர்ந்து கல்யாணம் பண்ணுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க, அதை நம்ம தடுக்கணும் தான் யோசித்து வச்சுருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, ரேணுகா மூலியமாகவே இது மாதிரிலாம் நடந்துருச்சுன்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.